வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். டெல்லியில இப்ப எதிர்கட்சிகள் பல இடங்கள்ல போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் திமுகவுடைய எம்பிக்கள் கருப்பு சட்டை வந்து போட்டுக்கிட்டு பாராளுமன்ற வளாகம் இருக்கு பாத்தீங்களா, பாராளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய காந்தி சிலை முன்பாக திமுக எம்பிக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மழை பெஞ்சிச்சுல அதற்கான நிவாரண நிதியை இன்னும் மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்துக்கு கொடுக்கல, மத்திய அரசாங்கம் நிதி பகிர்வுல வந்து மாநில அரசாங்கங்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்டெல்லாம் புடிச்சுக்கிட்டு திமுக எம்பிக்கள் ஒரு பக்கம் டெல்லியில ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா டெல்லியில ஜந்தர் மந்தர் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து கேரளாவுல கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி வந்து செய்யறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள், கேரளாவுடைய மினிஸ்டர்ஸ், அது மட்டும் இல்லாம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி பார்ட்டி, பஞ்சாபுடைய முதலமைச்சர் பகவந்த் மானு, திமுகவுடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள், இவங்கெல்லாம் இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டம் வந்து நடத்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான காரணம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் நிதி பகிர்வுல மாநில அரசாங்கங்களை வஞ்சிக்கிறது, கேரளாவை வஞ்சிக்குது, தென் மாநிலங்களை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னொரு பக்கம் நடத்திருக்காங்க. இன்னைக்கு டெல்லியில இரண்டு பகுதிகளில் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. ஒன்னு திமுகவினருடைய ஆர்ப்பாட்டம், இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. நேற்று பாராளுமன்றத்துல பிரதமர் modi அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, என்னுடைய பணம், நாங்க கட்டின வரி, எங்களுடைய பணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேரு மக்கள் மத்தியில ஒரு பிரிவினையை வந்து தூண்டுறாங்க, அரசியல் லாபத்துக்காக பிரிவினையை தூண்ட பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்படி வந்து பேசுறது நம்ம நாட்டுடைய எதிர்காலத்துக்கு மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் அரசியல் லாபத்துக்காக பிரிவினைவாதம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பாராளுமன்றத்துல பேசியிருக்காருல்ல, இதற்கான பின்னணி என்ன அப்படின்னா, காங்கிரஸ் உடைய எம்பி சசி தரூர் அவர்கள் சமீபத்துல துக்ளக்குடைய ஆண்டு விழால நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை வந்து பேசியிருந்தாரு. இப்ப சமீபத்துல கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய DK Sivakumar அவர்களுடைய சகோதரர், அவரும் காங்கிரஸ் உடைய எம்பி, அவர் என்ன சொன்னார்னா, மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களுக்கான அந்த வரி பகிர்வுல ஓரவஞ்சனை வந்து காட்டுது. அதாவது தென் மாநிலங்கள் அதிக வரியை வந்து கான்ட்ரிபியூட் பண்றோம், அதிக வரியை வந்து நாங்க வந்து கொடுக்கிறோம், ஆனா எங்களுக்கு திரும்பி அவ்வளவா வரது கிடையாது, எல்லாம் நார்த்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது. இது இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா தென் மாநிலங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தனி நாடு கோருவது கூட வந்தாலும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. யாரு? காங்கிரஸ் உடைய எம்பி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. இதை தாண்டி தென் மாநிலங்கள் எல்லாமே நிதியமைச்சர்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து பொருளாதார கூட்டமைப்பு ஒன்றை வந்து உருவாக்க போறாங்க. மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களுக்கு வரியை வந்து ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, வரியை ஒழுங்கா கேட்டு பெறுவதற்கு ஒரு அசோசியேஷன் மாதிரி தென் மாநிலங்கள்லாம் சேர்ந்து உருவாக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கூட நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைவாதம் பேசுற மாதிரி இருக்கு அப்படிங்கறதான் பிரைம் மினிஸ்டர் பாராளுமன்றத்துல நேற்று வந்து பேசியிருக்காரு. காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து 2012 பிரதமர் modi அவர்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன பதிவு? குஜராத் அரசாங்கம் 60,000 கோடி ரூபாயை வந்து கொடுக்குது, வரியாக வந்து கொடுக்குது, என்ன எங்களுக்கு வந்து திரும்பி வந்து கிடைக்குது, குஜராத் என்ன பிச்சைக்கார மாநிலமா அப்படின்னு சொல்லிட்டு 2012 குஜராத்துடைய முதலமைச்சராக modi அவர்கள் இருக்கும்போது இந்த கேள்வியை அப்ப மத்திய அரசாங்கத்தை பார்த்து வந்து கேட்டிருந்தாரு. அதை இப்ப காங்கிரஸ் வந்து எடுத்து போறாங்க. நாங்களும் இப்ப இதே மாதிரியான கேள்விகளை தான் எழுப்புறோம். இப்படி நாங்க கேள்விகளை வந்து எழுப்புனா எங்களை வந்து பிரிவினைவாதம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேபிள் ஒட்டுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உடைய வேணுகோபால் அவர்கள் கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா 2012 modi அவர்கள் இது மாதிரி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களுக்கு ப்ராப்பரா வரியை வந்து கொடுக்கறது இல்லை அப்படின்னு 2012 பேசியிருக்காரு. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து அப்பப்ப வெவ்வேறு காலகட்டங்கள்ல வஞ்சனை வந்து செய்யுது, ஓர வஞ்சனை வந்து காட்டுது அப்படின்னு எல்லாமே பேசியிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது பாஜக இந்த விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. பாஜக ஆட்சியில் இருக்கும்போது காங்கிரஸ் இந்த விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது நேச்சர் தான், இயல்பு தான். எப்படி வந்து கேஸ் விலை கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உடைய ஆட்சியில பாஜக வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்களோ, பாஜகவுடைய ஆட்சியில காங்கிரஸ் சில இடங்கள்ல போராட்டங்களை வந்து நடத்துவாங்க. இது அரசியல். எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்யும் அப்படிங்கிறது நேச்சர் தான். பாலிடிக்ஸ் உடைய நேச்சர் தான் அரசியல் பண்றது. ஆனா அரசியல் வந்து ஆபத்தா போயிடக்கூடாது. நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசுறது. இப்ப ஒரு மாநிலத்துக்கு வரி பகிர்வு முறையாக இல்லை அப்படின்னா மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்றதுக்கு முழு உரிமை இருக்கு. ஆனா நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசுறது ஃபியூச்சர்ல ஆபத்தாக போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. இப்ப பாராளுமன்றத்துல மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களுக்கு வரி பகிர்வுல ஓரவஞ்சனை காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு வரி பகிர்வுல முறையாக பண்றது இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சில புள்ளி விவரத்தை கொடுக்க வந்து ஆசைப்படுறேன் அப்படின்னு nirmala sitharaman அவர்கள் இன்னைக்கு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து பாராளுமன்றத்துல வெளிப்படுத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 13வது பினான்ஸ் கமிஷன் இருக்கு பாத்தீங்களா, நிதிக்குழு. நிதிக்குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில தான் மாநில அரசாங்கங்களுக்கு நிதி பகிர்வு வழங்கப்படுது. 13வது பினான்ஸ் கமிஷன் எப்ப 2010 to 2014 இந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் மத்தியில ஆட்சியில இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல 13வது பினான்ஸ் கமிஷனுடைய பரிந்துரைப்படி கர்நாடக அரசாங்கத்துக்கு 61,691 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து 14வது பினான்ஸ் கமிஷன் பாஜகவுடைய ஆட்சியில வந்து இருந்துச்சு. அப்ப 14வது பினான்ஸ் கமிஷனுடைய பரிந்துரைப்படி அதே கர்நாடகாவுக்கு 1,54,309 கோடி ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப காங்கிரஸ் ஆட்சியில இருந்த பினான்ஸ் கமிஷனுடைய பரிந்துரையை விட பாஜக ஆட்சியில பினான்ஸ் கமிஷனுடைய பரிந்துரைப்படி கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக கர்நாடகாவுக்கு நாங்க வந்து கொடுத்திருக்கோம். அடுத்து 15வது பினான்ஸ் கமிஷன் படி 1,74,000 கோடி ரூபாய் அளவுக்கு இப்ப கர்நாடக அரசாங்கத்துக்கு வழங்கப்படும். இப்ப இந்த 4 வருஷத்துல மட்டும் 1,29,854 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நிதி அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப காங்கிரசுடைய ஆட்சியில பினான்ஸ் கமிஷனு எவ்வளவு சொன்னிச்சோ அதை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக தான் இப்ப எல்லா மாநிலங்களுக்கும் பாஜக ஆட்சியில நிதி பகிர்வு வழங்கப்படுது. அப்ப அரசியலுக்காக இப்ப எதிர்கட்சிகள்லாம் வேற வழி இல்லாம மத்திய அரசாங்கத்தை பாஜக அரசாங்கத்தை ஊழல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விமர்சனமும் முன்வைக்க முடியாது. அப்ப இது மாதிரி ஒரு பிரிவினைவாத அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பாராளுமன்றத்துல பேசியிருக்காங்க. ஸோ நிதியமைச்சருடைய இந்த பேச்சு சமூக வலைதளத்துல ஒரு பக்கம் வைரலா வந்து ஷேர் ஆகுதுங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்ல, திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், இல்ல சென்னையில புதுசா கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் திமுகவினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பொதுமக்களை பார்த்து அல்வா வந்து கொடுத்திருக்காங்க. அந்த அல்வா கவர்ல மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு வழங்கிய நிதி 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேபிளை வந்து ஒட்டி பொதுமக்களுக்கு இந்த அல்வா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பொதுமக்களுக்கு திமுக அரசாங்கம் கொடுத்த அல்வா தான், அப்புறம் தனியா அங்கே போய் வேற அல்வா கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்துல கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக நிர்வாகிகள் அல்வா கொடுக்கும்போது ஒரு யங்ஸ்டர், ஒரு இளம்பெண் வந்து இல்ல வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லி மறுத்துட்டாங்க. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. ஓகே, இப்ப இதுதான் டெல்லியில இன்னைக்கு நடக்கக்கூடிய, தமிழகத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? டெல்லியில காந்தி சிலை முன்பாக கருப்பு சட்டை போட்டு திமுக எம்பிக்கள் போராட்டம் நடத்துறது, ஜந்தர் மந்தர்ல கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்துறது, nirmala sitharaman அவர்களுடைய புள்ளி விவரம், பிரதமர் modi அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட், இது குறித்து பஸ் ஸ்டாண்ட்ல, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல திமுகவினர் அல்வா கொடுத்தது, இது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.